அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இது மைக்குங்க. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமாண்ட் சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு மட்டும் அட்ரஸோட மெசேஜில் அனுப்புங்க. ஒரு Zebronic neck band thousand seven hundred ஒர்த்துள்ள ஒரு நெக் பேண்டு ஃப்ரீ. கேள்வியை மட்டும் என்னன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மைக்குக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துல எலி. இது தமிழக அரசியல்ல ஒரு அரசியல்வாதி க்ளூவும் கொடுத்துட்டோம். அந்த அரசியல்வாதி யார் என்ற கேள்விக்கு மொத கமாண்ட் சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு மட்டுமே நெக் பேண்டு. அடுத்ததாக அது சரியாக இருந்தால் மட்டும், அந்த கேள்விக்கான விடை சரியாக இருந்தால் மட்டும், அடுத்ததாக யாரெல்லாம் பதில் சொல்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஹெட்ஃபோன் ஃப்ரீ. அவங்க அட்ரஸ் சொல்லிட்டாங்கன்னா அனுப்பி வச்சிருவோம். செய்யூர்ல இருக்கக்கூடியவர்கள் கடைக்கு வந்து வாங்கிக்கலாங்க. இது எத்தனை பேர் கமெண்ட் பண்ணாலும் ஒரே ஐடியில இருந்து பண்ணக்கூடாது, வேற வேற ஐடியில இருந்து யார் யார் பண்றாங்களோ எல்லாருக்குமே ஒரு ஹெட்ஃபோன் ஃப்ரீயா கொடுக்குறோம். நிச்சயமா இந்த கேள்விக்கு மறுபடியும் கேள்வியை சொல்லணும்னா சொல்றேன். மைக்குக்கு முன்னாடி தான் புலி, மற்ற இடத்துல எலி. இது வந்து நான் இப்ப பேச போறவரு அது சம்பந்தமா இல்லைங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு நான் கண்டிப்பா பிரைஸ் சொன்ன மாதிரி எத்தனை பேர் பதில் சொன்னாலும் அத்தனை நபர்களுக்கும் கொடுத்துட்றோம். அட்ரஸ் உட்பட எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. அட்ரஸ்க்கு அனுப்பி வைக்கிறனாலும் அனுப்பி வச்சிடலாம். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் அவருடைய மனைவியும் சேர்ந்து எஸ்பியா இருந்தாங்க. எப்போ? நேற்று வரை அவங்க எஸ்பி. ஒருத்தர் வந்து திருச்சியில எஸ்பியா இருந்தாங்க, மேடம் வந்து புதுக்கோட்டையில எஸ்பியா இருந்தாங்க. இப்போ வருண் சார் வந்து திருச்சியுடைய டிஐஜியா ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. அடுத்ததாக அவங்க மனைவிக்கும் வஞ்சிதா பாண்டேவா நம்ம அவங்க பேர், அவர்களுக்கும் திண்டுக்கலுடைய எஸ்பி டிஐஜியா ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். இப்போ நான் அண்ணன் சீமான் அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாரு, நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிச்சிருக்க, ஒரு அப்படியே என்னது பிளாக்கு பிளாக்ல போட்ட அந்த க கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ண ஒரு கார்ல வர்றேன், நீங்க காருக்குள்ள வாங்க, உங்க கையை பிடிச்சா காலை பிடிச்சா நான் மன்னிப்பு கேட்டுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போதே ஒரு தொழிலதிபர் மூலமா வருண் ஐபிஎஸ் அவர்களை தொடர்பு கொள்ளும் போது ரொம்ப தெளிவா சொல்லிடுறாரு, நான் சந்திக்க விருப்பம் இல்லை, நான் நேரடியா கோர்ட்ல சந்திச்சுக்கிறேன், ஏன்னா மன உளைச்சல் ஆளாக இருக்கிறது நான் தான், மன்னிப்பு நீங்க பொது வெளியில திட்டிட்டு நாலு சவுத்துக்குள்ள ஒரு நாலு அதாவது ஒரு காருக்குள்ள வந்து மன்னிப்பு கேட்கிறேன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பொது வெளியில மன்னிப்பு கேட்டா ஏற்றுக்கொள்ற மாதிரி ஒரு டிமாண்ட் வச்சாங்க போல, அது ஒத்துக்கல சீமான் அவர்கள். அதன் வெளிப்பாடு இன்னைக்கு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, திருச்சி கோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த கோர்ட்ல கேஸை எடுத்துக்கிட்டாங்க. என்னன்னா, குடும்பத்தை தரக்குறைவா பேசுனதுக்கு நீ என் குடும்பத்தை பேசு, என் குடும்பத்தை பேசுறாங்க அதனால உன் குடும்பத்தை பேசுன, ரொம்ப அல்பத்தனமான கீழ்த்தரமான ஒரு செயலா இருந்தது. இது வந்து சட்ட ரீதியாக தான் போ சந்திக்க வேண்டும் எந்த வழக்காக இருந்தாலும்ன்றதுல காவல்துறை அதிகாரி வருண் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஏன்னா அவர்கள் குடும்பத்தை அவ்வளவு தரக்குறைவா பேசியிருக்காரு. பேசுனதுக்கு நிச்சயமா தவறு என்பதை உணர்ந்து அவர் கோர்ட்ல போயிட்டு மன்னிப்பு கேட்கணும், அது செகண்டரி. இது இல்லாம அவர் காதல் செய்து கைப்பிடித்த அந்த காக்கி சட்டை, காக்கி சட்டை மீது அவருக்கு அலாதி பிரியம். அது ஒரு அது ஒரு இரவு பகல் பார்க்காம படிச்சு அவர் வந்து அந்த பதவியை அடைஞ்சிருக்காரு, ஐபிஎஸ் ஆயிருக்காரு. அந்த மனிதரை போயிட்டு சட்டை கழட்டி வச்சுட்டு வா ஒத்தை கொத்தனா ஈழ அரசியலை வைத்து ஈன பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் சற்று சிந்திக்க வேண்டும். நமக்கு அரசியல் செய்யறதுக்கு அசிங்கம் முடிச்ச அரசியல் செஞ்சிட்டு இருக்கோம், நமக்கு இவரை வச்சு இவர் கூட நம்ம நிக்கிறது சரியா அப்படின்றத யோசிச்சிருக்கேன். நான் படிச்சுட்டு ஐபிஎஸ்ஆ வந்திருக்காரு, இன்னைக்கு டிஐஜியா ப்ரொமோஷன் ஆயிருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது இந்த இந்த ஒரு படித்த ஒரு மனிதருக்கும் ஈழத்தை வைத்த அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு நபர் வந்து சட்டை கட்டிட்டு வா வச்சுட்டு வா சண்டைக்கு வரலான்னா ஒரு அசிங்கமான அரசியல் இல்லை இது. கேட்டிருக்கலாமா நீங்க? அவர் கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, இஷ்டப்பட்டு அந்த படிப்புக்கு படிச்சுட்டு வந்திருக்காரு. போற போக்குல ஈழத்தை வச்சு அரசியல் செய்து கொண்டு வரல. இப்போ செய்த தவறை உணர்ந்து சமூக வலைதளத்துல நீங்க கத்துவீங்கல்ல, மைக்கு முன்னாடி புலி மாதிரி கத்துவீங்கல்ல, இப்ப எலி மாதிரி பதுங்குறீங்கல்ல, இதற்காகவே நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? நேரடியாக சென்று மன்னிப்பு கேட்டிருக்கணும். தப்பு செஞ்சுட்டேன் மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு கையில பிடிப்பீங்களோ, கையை பிடிச்சிட்டு காலா நினைப்பீங்களோ, ஏதோ ஒண்ணு செஞ்சு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அதை எடுத்து விட்டு நான் நாலு சோத்துக்குள்ளதான் கேட்பேன், பொது வெளியில கத்திடுவேன் அப்படின்னா அது முட்டாள்தனமான செயல். நீங்க செய்த ஒவ்வொரு செயலுமே வந்து நீங்க சொல்ற பல ஆயிரம் பொய்கள்ல ஒன். நேத்து கூட மச்சான் கேட்குற அப்படி, ஏ இந்த சீமான் ஒரு விஷயம் சொல்றாரப்பா, லெட்ரு கொடுத்தா ஏதோ நாட்டுடைய குடியுரிமை தரான்னு சொல்லிட்டு இதெல்லாம் உண்மைன்னு கூட நம்பிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லும் போது நான் சொன்னேன், ஆயிரம் நபர்கள் சீமான் அண்ணனை பின்தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு இவர் லெட்டர் கொடுத்தா அங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தெரியும். மீதி பத்து பேர் பாவம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க, அதனால ஏத்துப்பாங்க. அது கூட வேற யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. கொள்கை ரீதியாகவோ ஒரு சில அரசியல் நகர்வுகள்லாம் இல்ல, சாதாரண விஷயங்கள் தெரிஞ்ச ஒரு சாதாரண குடிமகன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது மிகப்பெரிய தவறு, இது ஒரு பித்தலாட்டம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஐயா அது அவருக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு ஆமா லெட்டர் கொடுத்தா கொடுக்குறாங்களே அப்படின்ற குடியுரிமை அநியாயமா இருக்கு. அதான் சொன்னேன், பத் ஆயிரம் நபர்கள் பின்தொடர்கிறார் என்று சொன்னால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்காது. பாவம் ஏதோ கத்துறாரு, சரி உடுன்னு அப்படியே கடந்து போறாங்க. சரியா? இதே போன்ற ஒரு படித்தவர்கிட்ட, ஒரு பண்பாளர்கிட்ட, ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட நடந்துகிட்டு இன்னைக்கு பாவம் கதறிக்கிட்டு இருக்காரு சீமான் அண்ணன். எனிவே களத்தில் சந்திப்போம் சீமான் அண்ணா. நன்றி, ஜெய்ஹிந்த்.